ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ம், இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எபோட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்துகிட்டு, இல்லை ஃபேஸ்புக்கிலேருந்து நம்பர் எடுத்துகிட்டு கால் பண்ணுறீங்க. நான் ஒன்லி ஃபார் வாட்ஸ்அப்னு போட்டிருக்கிறேன். அதை பார்க்காம சும்மா வந்து கால் பண்ணிட்டே இருக்கிறீங்க. சரி, கால் பண்ணாலும் பரவாயில்ல, கட் பண்ணி விட்டா சரி ஏதோ பிஸியாக இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. நான் காலையிலேருந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டு மறுபடியும் நான் பெருமாநல்லூர் போயிட்டு அப்போவே அட்டன் டைமில் அங்கேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வண்டி ஓட்டு வந்துட்டு மறுபடியும் திரும்ப இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்து மறுபடியும் கோபி போயிட்டு நான் அலையாக அலைஞ்சிட்டு இருக்கிற கார் எடுக்கிறக்காண்டி, சரிங்களா? கட் பண்ணி விட்டா புரிஞ்சுக்கோங்க. திரும்ப திரும்ப கால் பண்ணுறீங்க, அட்டன் பண்ணி ஏதாவது கோவமாக பேசினா கொஞ்சம் என்ன எதுக்குமா கால் பண்ணுறேன், போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு சொல்லிட்டு வச்சாலும் மறுபடியும் வந்து பத்து நிமிஷத்தில் மறுபடியும் மறுபடியும் திரும்ப கால் பண்ணுறீங்க. அம்மா தொந்தரவு பண்ணாதீங்கம்மா, நான் ஒன்லி ஃபார் வாட்ஸ்அப்னு சொல்லிக்கிறேன். எனக்கு வாய்ஸை கட் போட்டு விடுங்க. சும்மா ஹாய் எப்படி இருக்கீங்கலாம் அனுப்புனா நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். எனக்கு வாய்ஸை கட் நோட் பண்ணி விடுங்க, நான் கேட்டுட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் கொஞ்சம் பிஸி ஷெட்யூலில் இருக்கும்போது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் வேலையாக இருக்கும்போது நான் கால் பண்ணி நீங்கள் கட் பண்ணி விட்டா திரும்ப நான் கூப்பிட்டா உங்களுக்கு கோவம் வருமா வராதா, அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கார் எடுக்கிறதுக்காக நான் முயற்சி பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறேன். நாளைக்கு நாளான்னைக்குள்ள கார் எடுத்துகிடுவேன். எடுத்துகிட்டு மறுபடியும் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நைட்டியுமே நைட்டியெல்லாம் எடுத்து பண்ணுங்கண்ணான்னு சொல்லியிருக்கிறீங்க. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸு வந்து நான் வந்து சூப்பராக சேரீயுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பல்க் எடுக்க மாட்டேன், செலெக்ஷன் பண்ணி நான் எடுப்பேன். நல்ல சேரீயாக, நல்ல குவாலிட்டியான சேரீயாக, விலை கம்மியாக. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கு ஷர்ட்டு, டீ ஷர்ட்டு எல்லாமே பண்ணலான்ட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக பண்ணுவேன். வாட்ஸ்அப் நம்பர் அப்போ குரூப்பு லிங்க் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து முக்கியமானவங்க வந்து கால் பண்ணுங்கள். எனக்கு ஒரு பயம் என்னென்னா, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணும்போது முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருள் வாங்குறதுக்காக கால் பண்ணுறத விட பேசுகிறதுக்காக கால் பண்ணுறீங்க. பேசுகிறதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு அட்டன் பண்ணால் ஹலோ ஹலோன்னு கேட்டால் கூட பயத்தில் வச்சிட்றீங்க. கேட்டால் பயம் பயமாக இருக்குது பேசுறதுக்கு அப்படிங்கிறீங்க. அப்புறம் ஏன் கால் பண்ணுறீங்க, கால் வருமானு செக் பண்ணுறீங்களான்னு தெரியல எனக்கு. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது, நான் பேசுகிறதுக்கும் சங்கட்டமாக இருக்குது. கொஞ்சம் சூழ்நிலை புரிஞ்சு நடந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.